இங்கே பாருங்கள், சாக்ஸ் எல்லாம் பிடிச்சி இழுத்து கழட்டிடுறாங்க. நான் தூக்க வரேன்னு நினச்சிக்கிட்டு பண்ணுறாங்களா? இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள். சாக்ஸை பிடிச்சிட்டு அவளே கழட்டிடுவா அந்த சாக்ஸ் எல்லாம். ரொம்ப லூட்டி பண்ணுறாங்க இவ. அக்கீஸ் குட்டியே, என்னது இது? என்ன பண்ண? என்னம்மா தூக்க சொல்கிறா? அந்த சாக்ஸை ரெண்டு காலையும் பிடிச்சிக்கிட்டாளா அப்படியே உருண்டுக்குவா. அப்படியே சாக்ஸ் எல்லாம் கைட்டி கடாசிடுறாங்க அவ. இங்கே பாருங்கள், சாக்ஸ் எல்லாம் எப்படி பிடிச்சி சாகசம் பண்ணுறாங்க அவ. ரெண்டு காலையும் பிடிச்சிக்கிட்டு சாகசம் பண்ணுறா. பாருங்க பாருங்க. தங்கக்குட்டியே, பட்டு பொண்ணு, என்னை தூக்க சொல்கிறா இப்போ. இல்லைன்னா காலை பிடிச்சிக்குவா. அங்கே பாருங்கள், ரெண்டு காலையும் பிடிச்சிக்கிட்டு அந்த சாக்ஸ் எல்லாம் கழட்டிக்கிட்டு வாலு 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 வாலுங்க இது, வாலுங்க இது. என்னை தூக்கணுமாங்க. என்னை பார்த்தா தூக்க சொல்லி கை காலெல்லாம் தூக்குறா. இல்லைன்னா அதை பிடிச்சிக்கிட்டு உருண்டு கிடக்குறா பாருங்களேன். சாக்ஸை பாருங்க, கைட்டிட்டா பாதி. விழுப்புரம் பிரணீதா ஸ்ரீ வாலு பொண்ணாக இருக்காங்க. நீங்கள் அவளுக்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.